Hi friends, welcome back to our Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து சாட்டர்டே அதுவுமே எடுத்ததுங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எடுத்திருந்தது. கொஞ்சம் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு லேட் ஆயிருச்சு. சரி வாங்க, இந்த டே எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம்.
உனக்கு நான் டிஃபனுக்குலாம் எதுவும் சமைக்கலை. இப்போ சாப்பிட்றதுக்கே பருப்பு சாப்பாடு தான் ஊற வச்சுருக்கேன்.
சரி, ஏதோ ஒன்று சாப்பிட்டோமா.
So tired. நீ எல்லாம் நைட்டு எந்திரிக்க கூட இல்லை. இந்த பிள்ளையா சோறு தின்னாததுக்கு எந்திரிச்சிட்டே இருந்துச்சு.
ம்.
ரெண்டு வட்டம் எந்திரிச்சிட்டு
ம்.
இப்போ 6:30க்கு முழிப்பு வந்துருச்சு. சரி, வேலையை பார்ப்போம்.
முதல் நாள் நாங்கள் ஃபேமிலியோடு வந்து திருக்கடையூர் கோயிலுக்கு வந்து போன vlog வந்து கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதுக்கு போயிட்டு வந்து நெக்ஸ்ட் டே செம்ம டயர்டுங்க. மிட் நைட்டில் மணி தம்பி யாருமே எந்திரிக்கல. பாப்பா மட்டும் சரியாக சாப்பிடல அப்படின்றனால நைட்டு ஒரு 2 டைம் எழுந்திரிச்சா. பாப்பாக்காண்டி வந்து பாலாற்றி கொடுத்ததுல நான் எந்திரிச்சதில் கொஞ்சம் எனக்கு தூக்கம் வந்து கலைஞ்சிருச்சு. இன்னும் டயர்டு தீரலன்னு தான் சொல்லணும். எங்களுக்கு கொடுத்துருந்த தாம்பூல பையில் என்னென்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பிளேட்டு, அந்த கோயிலோட பிரசாதம், இவங்க வந்து கொஞ்சம் ஸ்வீட் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு, வளையல் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த மாலை மட்டும் நம்மக்கிட்டே வந்து திருப்பி கொடுத்து விட்டாங்க. ஏன்னா அதை வந்து அவங்க வந்து போட வேணாம், அதை நீங்கள் வீட்டில் கொண்டு போய் வச்சு நீங்களே தான் அதை தூக்கி போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாலையை நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் தான் எடுத்து போடணும். நாங்கள் ஆக்சுவலாக ஹாலில் தான் வச்சுருந்தோம். செம ஸ்மெல்லுங்க. அந்த ரூம் ஃபுல்லாக மாலையோட அந்த பூ ஸ்மெல்லு வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் அதனால் கொண்டு போய் வந்து மாடியில் இருந்த ரூமில் வந்து மாட்டி விட்ருக்கேன். அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் எடுத்து கேணியில் போடணும். மணி வந்து டியூட்டி கிளம்பி போயிட்டாருங்க. போனதுக்கப்புறம் அப்பா கொஞ்சம் கார்லாம் வந்து நான் எடுத்து கொண்டு போய் செட்டில் போட்டுக்கிறேன், அது கொஞ்சம் கழுவ வேண்டிய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்பா எடுத்துகிட்டு வந்து இங்கே வெளியே நிப்பாட்டிட்டாரு. அந்த அன்னைக்கு வந்து ரித்வினுக்கு ஸ்கூல் லீவ் அப்படின்றனால பிள்ளைங்க எல்லாருமே ஒரு 7:30க்கு தான் எந்திரிச்சாங்க. எந்திரிச்சு கொஞ்ச நேரம்லாம் விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. பிள்ளைங்களுக்கு எப்பயுமே மேக்ஸிமம் வந்து பெருசாக எந்த ஒரு டயர்டுமே தெரிஞ்சுக்காதுங்களே. தூக்கம் கெட்டால் மட்டும்தான் அந்த ஒரு டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க தான் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்களே, பெருசாக எந்த இதுவும் தெரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கு. நானும் என்னோடய சமையல் வேலை எல்லாத்தையும் திரும்பி முடிச்சுட்டு அடுத்து வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே வந்து நான் பருப்பு சாதம் தாங்க செஞ்சுருந்தேன். ஏன்னா மாவு எதுவும் இல்லை, அதனால் வந்து இப்போ சாதமே செஞ்சுட்டேன். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா வந்து நான் அங்கே போயிட்டு வந்த ட்ரெஸ்லாம் வந்து கையில் வாஷ் பண்ண வேண்டியதெல்லாம் நான் வாஷ் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுத்துருந்தாங்க. எனக்கு அம்மா அந்த அன்னைக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணல அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். ஏன்னா நிறைய ட்ரெஸ் வேறு சேர்ந்துருச்சு, பிள்ளைங்க கசகசன்னு ஆக்கிட்டாங்க. ஈவினிங்க்கு மேலே வந்து சரி அந்த அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி வேறு, நம்ம ஏதாச்சும் வந்து ஸ்வீட் மாட்டம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொழுக்கட்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி சாமி கும்பிட்றதுக்காக விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் இன்னைக்கு வந்து ஹவுஸ் க்ளீனிங் பண்ணிவிட்டு அப்படியே ஈவினிங் நாங்கள் சடனாக வந்து கிளம்பி போயிட்டோம். ஸோ வந்து விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணி வச்ச மணிக்கு அப்படியே போயிட்டோங்க. விளக்கு கூட பருத்தலை. அதனால தான் இன்றைக்கி வந்து சரி எல்லாம் விளக்கெல்லாம் பொட்டெல்லாம் வச்சு விளக்கெல்லாம் பருத்தி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். நான் இன்றைக்கி கொழுக்கட்டைக்கு வந்து இட்லி அரிசியில் தாங்க செய்ய போகிறேன். அது நல்லா வந்து ஒரு 3 மணி நேரம் ஆஃப்டர்நூன் நான் சமைக்கையிலே வந்து ஊற வச்சிட்டேன். நல்லா அரிசியும் ஊறிடுச்சு. அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ரொம்ப நைஸாக வலுவலுன்னு அரைக்காமல் லேசான வந்து ஒரு கொரகொரப்பான ஒரு தன்மையில் வந்து அரைச்சிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் ஊற வச்சேன் அப்படின்றனால வந்து மிக்சிலேயே அரைச்சிக்க போகிறேன். கடையிலே வந்து ரெடிமேடாக வந்து கொழுக்கட்டை மாவு வந்து விற்கிறாங்க. ஆனால் எனக்கு அதில் என்னமோ செய்கிறது பிடிக்கலங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி அரிசி வந்து நல்லா கழுவி அரைச்சி செஞ்சோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் இதில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். லைட்டாக தண்ணி கூடின மாதிரி இருந்துச்சு அப்படின்னு நான் சொன்னேன். அம்மா இருந்துட்டு அதை நல்லா வடை சட்டியில் லேசாக நம்ம மாவோட வறுத்துட்டோம் அப்படின்னா நல்லா இறுகிக்கும், அதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு வந்து வெள்ளை இனிப்பு கொழுக்கட்டை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசைங்க. பட் வந்து அதுக்கான பூர்ணம் எனக்கு செய்ய தெரியாது. ஸோ வந்து அத்தைகிட்ட சொல்லியிருந்தேன். அத்தை சரி நான் செஞ்சு தரேன் அப்படின்னாங்க. அத்தை வந்து தேங்காய் பூவும் அது கூட வெல்லம் ஏலக்காய் மட்டும் போட்டிருந்தாங்க. இதில் வந்து கடலைப்பருப்பு நல்லா வேக வச்சு என்னமோ செய்வாங்க. பட் வந்து அது செய்ய கொஞ்சம் டைம் இல்லை, போதும் இதே அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை அப்படியே செஞ்சு கொடுத்தாங்க. மாவு லைட்டாக தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குன்னு சொன்னேன்லங்க. அதனால் வடை சட்டியில் போட்டு லேசாக வந்து சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கொழுக்கட்டைக்கு வந்து பிடிச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் லேசாக வந்து சூடு பண்ணிகிட்ருக்கேன். கார கொழுக்கட்டைக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய், அது கூட சின்ன வெங்காயம் போட்டால் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பச்சை மிளகா கொஞ்சம் வந்து ஒரு 4 மிளகா அளவுக்கு வந்து ஆட் பண்ணிட்டேன். கருவேப்பிலை, மல்லித்தழை இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வந்து வதக்கிக்கணும். லைட்டாக வந்து வதங்கினதுக்கப்புறம் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம மாவில் வந்து பெருசாக உப்பு ஆட் பண்ணல, அதனால் மாவுக்கும் சேர்த்தியே வந்து இதில் உப்பு ஆட் பண்ணிக்கணும். வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மாவையும் எடுத்து உள்ளே ஊற்றி ஒரு ஒன்ஸ் வந்து நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம சூடோட கை வந்து கொஞ்சம் வந்து பொறுக்கிற அளவுக்கு இருக்கணும் அந்த சூடை. அந்த ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வந்து கொழுக்கட்டைக்கு எடுத்து வச்சிடலாம். கார கொழுக்கட்டை செய்யல வெங்காயம் பச்சை மிளகாய் அதெல்லாம் வதக்கிலே வந்து தேங்காவை சின்ன சின்னதாக நறுக்கி உள்ளே போட்டுக்கணும். அப்போ வந்து தேங்காவும் இருக்கனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். நம்ம வந்து இந்த இட்லி பாட்டிலே வந்து போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு 15 மினிட்ஸ் நல்லா மாவு வந்து குக் ஆனால் போதும். அவ்வளோதான், சூடான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிரும். இது நான் வந்து காலையிலே செஞ்சுருக்கலாம். பட் வந்து அந்த அன்னைக்கு செம்ம டயர்டு.
ட்ரெஸ் வாஷ் பண்ணணும், இன்னும் ஏகப்பட்ட வேலை. வெளியே போயிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய வேலை இருக்கும்லங்க. அந்த மாதிரி தான் அந்த அன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி அப்படின்றனால தான் சரி விநாயகருக்காக ஏதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து செஞ்சேன். வருஷமெல்லாம் செஞ்சுருவோம். அட்லீஸ்ட் அம்மா வந்து இனிப்பு கொழுக்கட்டை ஒன்று, கார கொழுக்கட்டை எப்பயுமே வந்து சமைச்சிட்டு சாமி முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டுக்குவாங்க. சேம் எனக்கும் அதே மாதிரி நானும் செஞ்சு முடிச்சுட்டு அம்மாங்களுக்கு அத்தைக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு ரெண்டு மட்டும் எடுத்து தனியாக வச்சுருந்தேன். சாமிக்கு மட்டும் வச்சுட்டு சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாக்குமே வந்து அந்த இனிப்பு கொழுக்கட்டை தாங்க ஊட்டி விட்டேன். அவள் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டா. ரித்வினுக்கும் ஊட்டி விட்டுருந்தேன். அவனும் சாப்பிட்டு வந்து தூக்கம் வருதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். பொறு நைட்டு டின்னருக்கு வந்து ரெண்டு தோசை ஏதாவது சாப்பிட்டு படுத்துக்கியாமாடா அப்படின்னு சொன்னால ஆ சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நிறைய பேர் வந்து என்னோடய பர்த்டேக்காக ஏகப்பட்ட பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. ஒன்ஸ் அகைன் உங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக என்னோடய பர்த்டே வீடியோ வரதுக்கும் இன்னொரு 2 டேஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால தான் இந்த விளாக்லேயே வந்து நான் thanks சொல்லிக்கிறேன்.
நம்ம ஊரில் இந்த வருஷம் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து சிலை வைக்கலைங்க. ஏன்னா கோயில் கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க. ஸோ வந்து கலசம்லாம் கழட்டி வச்சிருந்தனால தான் இந்த வருஷம் வந்து செலிப்ரேஷன் எதுவும் நம்ம ஊர்லேயே பண்ணலை. அதனாலேயே நாங்களும் வந்து சிம்பிளாக வந்து சமைச்சு வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டோம். இந்த வருஷம் நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.